சிவன் கோயிலில் பூஜை செஞ்சு யமனை வரவழைச்ச ஒரு பொண்ணோட கதை தான் இது. இந்த கிராமத்தில் காமாட்சி அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருந்தா அவளுக்கு கல்யாணம் ஆயிருந்திருக்கு. அவரோட கணவர் இறந்து போயிட்டார் ஒரு விபத்தில். அந்த இழப்பை அந்த பொண்ணால் தாங்கவே முடியல. ஏன்னா அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி 6 மாதம் தான் ஆகுது. அந்த பொண்ணு ரொம்பவே கஷ்டத்துலையும் கோவத்துலையும் இருந்தா. யாரை பார்த்தாலும் திட்டிக்கிட்டு எந்த கோயிலுக்கு போனாலும் திட்டிட்டு இருந்தா. அப்போ தான் அவளோட மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோணுச்சு, சிவன் கோயிலில் போய் நம்ம நேரடியாக பூஜை பண்ணி யமனை வர வச்சு யமன்கிட்டயே நம்மளோட கணவரை திரும்ப கேட்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணியிருக்கா. அதே மாதிரி அந்த ஊரில் இருக்கிற ஒரு சிவன் கோயிலுக்கு போயிருக்கா. அங்கே போய் பல வித்தியாசமான பூஜைகளை பண்ணியிருக்கா. பூசணிக்கால சாம்பலை தடவி கருப்பு மாலையில பயன்படுத்தி சிவலிங்கத்து மேலே முன்னாடி உட்காந்து ஜெபம் பண்ணியிருக்கா. அந்த பூஜை யாருமே பண்ணாத ரொம்ப கொடூரமான பூஜையாக இருந்திருக்கு. அந்த பொண்ணு கிட்டத்தட்ட ஒரு மாசமா சாப்பிடாம பூஜை பண்ணியிருக்கா. அன்னைக்கு இரவே அந்த யமன் வந்திருக்காரு. அப்போ சிவலிங்கத்துக்கு பின்னாடி இருந்து மிகப்பெரிய ஒரு உருவம் எரும மாலை உட்காந்து வந்திருக்கு. அப்போ அந்த பொண்ணு யமனை பற்றி, என்னோட கணவர் எதுக்கு கொன்னீங்க, எதுக்கு அவரோட உயிர் எடுத்துட்டு போனீங்கன்னு கோவமாக கேட்டிருக்கா. அதுக்கு யமன், உன்னோட கணவனோட ஆயுள் முடிஞ்சு போச்சு, அதை நான் எடுக்கலனாலும் சிவனால் எடுக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லிட்டு யமன் அங்கேயே மறைஞ்சு போயிட்டாரு. கேட்ட அந்த பொண்ணு அங்கேயே தரையில விழுந்து அழ ஆரம்பிச்சா. அந்த பொண்ணு அன்னையிலிருந்து சிவனோட பக்தியை மாறி சிவனுக்கு எப்பவுமே பூஜை பண்ணிட்டு தான் இருந்திருக்கா. ஆனா இதுல என்ன ஒரு மர்மம்னா, யமனையே வரவழைச்ச அந்த பொண்ணு ஒரு சாதாரண பொண்ணாவே இருக்க முடியாது.